சரியான விளக்கம் தரவும். பெரியத்தா மகளை திருமணம் செய்யலாமா? விளக்கம் தரவும். எல்லாத்துக்கும் விளக்கம் தர்றேன், நீங்க அந்த விளக்கத்தை போய் நடக்க தயாரா? மக்ருஹ் என்றால் என்ன? மக்ருஹ்னா வெறுப்புக்குரியது அப்படின்னு அர்த்தம். வெறுப்புக்குரியதுன்னா என்ன? அல்லாஹ்வுடைய வெறுப்புக்குரியது. அல்லாஹ்வுடைய வெறுப்புக்குரியது எதெல்லாம் அதெல்லாம் அல்லாஹ் ஹராமாக்கிட்டான். எதெல்லாம் அல்லாஹ்வுடைய வெறுப்புக்குரியதோ அதெல்லாம் அல்லாஹ் ஹராமாக்கிட்டான். அல்ஹம்துலில்லாஹ். ஹராம் ஹலாலுக்கு இடையில மக்ருஹ் அப்படின்னு சொல்லி ஒண்ணும் கிடையாதுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் வெறுத்திருக்கிறார்களோ அதெல்லாம் மக்ருஹ் தான், அதெல்லாம் கூடாதுதான். நம்மளுக்கு என்னண்டா மக்ருஹ் தானே, ஹராம் இல்லல்ல, மக்ருஹ் தானே. அந்த மக்ருஹ் தானே அப்படின்டா அதுக்கு ஒரு விளக்கம் வச்சிருக்காங்க. என்ன, இந்த கணக்கு சொல்லுவாங்கல்ல, பத்து மில்லி மீட்டர் is equal to ஒரு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர் is equal to ஒரு ஒரு டெசிமீட்டர், பத்து டெசிமீட்டர் is equal to ஒரு டெக்காமீட்டர், பத்து டெக்காமீட்டர் is equal to ஒரு மீட்டர், இப்படி ஒரு கணக்கு சொல்லுவாங்க பாருங்க. அந்த மாதிரி நம்மளால ஒரு கணக்கு வச்சிருக்காங்க, நாற்பது மக்ருஹ் is equal to ஒரு ஹராம். அது என்ன நாற்பது மக்ருஹ் is equal to ஒரு ஹராம்? அதுக்கு வியாக்கியானம்னா சிகரெட் பிடிக்கிறது மக்ருஹ், சிகரெட் பிடிக்கிறது மக்ருஹ், முப்பத்தி ஒன்பதே முக்கா சிகரெட்டை முடிக்கிறவங்களும் மக்ருஹ் தான். அந்த நாற்பதாவது சிகரெட்டை முடிச்சிங்க டபக்குன்னு ஹராம் ஆயிடும். இது என்னங்க பைத்தியக்காரத்தனமா சட்டமா இருக்குது? நாற்பது மக்ருஹ் செஞ்சது ஒரு ஹராம், யார் சொன்னது இதெல்லாம்? இது அளவுகோலா இது? இதெல்லாம் எந்த ஆதாரமும் கிடையாது. தராவியா எட்டு ரக்காத்தா இருபது ரக்காத்தா எவ்வளவு வேணுமோ தொழுதுங்க, சொல்லியாச்சு பல தடவை. பெரிய மகளை திருமணம் செய்யலாமா? செய்யலாம்.